Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி பொடி செய்யறதுக்கு இன்றைக்கி நான் நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பை வறுக்கும் போது லேசாக செவந்து வந்தாலே போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கடலைப்பருப்பை வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நூறு கிராம் உளுத்தம்பருப்பு வறுத்துக்கலாம். இன்றைக்கி நான் நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இதே அளவுக்கு கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். எல்லா பொருளையுமே எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு பொடி நல்லாயிருக்கும். உளுந்து செவந்து வந்து நல்ல வாசனை வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் அதை வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் மிளகும் சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க மிளகால காரம் மீடியமாக தான் இருக்கும். அதனால் ஒன்பதுலேருந்து பத்து மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் மிளகாயோட காரத்துக்கு தகுந்த மாதிரி வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை தண்ணியே இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டில் உள்ள ஈரப்பதம் போகிற வரைக்கும் இதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இட்லி பொடியில் பூண்டு சேர்த்தோன்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். அப்புறமா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இட்லி பொடி அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இட்லி பொடி அவ்வளோ வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.